ANSHITHA-வும் Pavithra-வும் பேச்சா பேசுறாங்க, இல்ல கேக்குற பேச்சா பேசுறாங்க. இவ்வளவுக்கு அவ்வளவு வந்துட்டு வன்மத்தை கொட்டிட்டு, அப்பா நேத்து பண்ண காரியம்லாம் கொஞ்சமாச்சும் யோசிச்சிருந்தா கண்டிப்பா அவனுக்கு பேசியிருக்கவே மாட்டானுங்க. இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறதுக்கு வந்துட்டு பேசாம வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கலாம். அவ்வளவு கேவலமா வந்துட்டு Pavithra ANSHITHA-வும் பேசினா அதை பார்த்தா நம்மளுக்கே செம்ம காண்டாவது. நேத்து நீங்க என்ன பண்ணீங்க, இதே இவங்களை பண்ணுவாங்களாம், அது அடுத்தவங்க பண்ணா அது அவங்களுக்கு வந்துட்டு எப்படின்னா ஹர்ட் ஆகுதான், அடுத்தவங்களுக்கு வந்துட்டு அப்படியே விட்டு எப்படி சொல்றது, அடுத்தவங்களுக்கு பண்ணும்போது அது வந்து அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகி மக்கள் பார்க்கும்போது எனக்கே சூப்பரா தான் இருக்குது. மேபி வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டா தான் போயிட்டு இருக்குது. இருந்தாலும் இதுல வந்துட்டு பேசுறானுங்க பேச்சு, அதை பார்க்கும்போது தான் எனக்கு செம்ம காண்டாகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா அதை பார்க்குற முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து முயல் பொம்மை அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் இருக்கும். முன்னால வந்து முயல் பொம்மை டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு இருக்கும். ஆனா இப்ப அதே வந்துட்டு டிஃப்ரெண்டா கொண்டு வந்து இப்ப என்ன பண்றானுங்க, அந்த ஒரு கன்வேயர் டாஸ்க்ல வந்துட்டு பொம்மை வைக்கணும். பொம்மையை கொண்டு வந்து பொம்மை வந்துட்டு ரெண்டு பொம்மை கொடுப்பாங்க. அந்த ரெண்டு பொம்மை வந்துட்டு யார் யாரு எடுத்துக்கிறாங்க அப்படிங்கறத இதுல வந்து போட்டி. இதுல வந்து பிச்சுக்கெல்லாம் என்ன வேணா பண்ணலாம். அந்த மாதிரி வந்துட்டு இந்த ஒரு பொம்மை டாஸ்க் வந்துட்டு, பொம்மை டாஸ்க் இல்லாம முயல் பொம்மை டாஸ்க் அப்படின்னு கூட சொல்லலாம். லாஸ்ட் சீசன்ல வந்துருந்துச்சு. அந்த முயல் பொம்மை டாஸ்க் வந்துட்டு ரெண்டு இது மொத்தம் 3 அணி இருக்கு ஓகேங்களா. ப்ளூ பிங்க் அண்ட் எல்லோ 3 அணி இருக்கு. ஜாக்லின் அண்ட் முத்து ஒரு டீம், அண்ட் நம்ம Pavithra ஒரு டீம், 3 டீம் இருக்கு. இந்த 3 டீமுக்கு 2 பொம்மை தான் கொடுப்பாங்க. யார்கிட்ட அந்த பஸர் அடிக்கும் போது பொம்மை இல்லையோ அந்த டீம் வெளில போயிடணும் ஓகேங்களா. இதான் வந்துட்டு டாஸ்க். இதுல வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வந்துட்டு பிளான் போட்டிருந்தாங்க ஓகேங்களா. முத்து அண்ட் ஜாக்லின் ரெண்டு பேருமே ஒரே டீம், ஒரே மாதிரி ஹெல்ப் பண்ணிக்கலாம், லாஸ்ட்ல நம்ம ரெண்டு பேரும் மோதிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் இந்த ஒரு ஜெயிக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு மேபி வந்துட்டு ஜெயிக்கிறதுக்கு வந்து ஜாக்லின் டீம் தான் வந்து அதிகபட்சம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அண்ட் இந்த ரெண்டு டீம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு பேருமே சேமா லாஸ்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்தே வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப நேத்து பாத்தீங்கன்னா முத்துவோட இதை உடைக்கிறதுக்கு நம்ம ரெட் டீமும் பிங்க் டீமும் சேர்ந்து வந்து அதை உடைச்சிக்கிட்டு இருந்தானுங்க. நல்லாவே நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், ரெட் டீமும் பிங்க் டீமும் சேர்ந்து தான் போயிட்டு உடைச்சிக்கிட்டு இருந்தானுங்க. ஆனால் இப்ப வந்துட்டு முத்து டீமும் ஜாக்லின் டீமும் அந்த பொம்மை வந்துட்டு யார்கிட்ட இருக்குன்னா Pavithra-ட்ட இருக்கு ஓகேங்களா. ரெண்டு பொம்மை, ஒரு பொம்மை முத்துட்ட இருக்கு, ஒரு பொம்மை வந்துட்டு Pavithra-ட்ட இருக்கு. ஆனால் அந்த பொம்மை வந்துட்டு Pavithra-ட்ட இருக்க கூடாதுன்ட்டு ரெண்டு பேருமே, ரெண்டு டீம்லயுமே முத்து டீமும் சரி ஜாக்லின் டீமும் ரெண்டு டீமுமே வந்துட்டு Pavithra-வை ANSHITHA-வை கட்டி பிடிச்சிட்டு இருக்கானுங்க. அந்த இதை பொம்மையை பிடிச்சி கட்டி பிடிச்சிருக்கானுங்க. அதுல மஞ்சரி ஜாக்லின் ரெண்டு பேருமே வந்து இழுத்து அந்த பொம்மையை புடுங்கிட்டு இருக்காங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா, சரி ஓகே இது வந்து டாஸ்க்கு, சரி ஓகே நல்லா தான் பண்றானுங்க அப்படின்னு எடுத்துட்டு போலாம். ஆனா இவனுங்க சொல்றதை பார்த்தா எனக்கு ரொம்ப எப்படி கடுப்பாது. நீங்க நேத்து பண்ணிவிட்டு அதே வந்துட்டு அடுத்தவன் பண்ணா அது வந்து உங்களுக்கு குத்துதா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குது. ஏன் ரெண்டு டீம் சேர்ந்து வரீங்க, எதுக்கு ரெண்டு டீம் சேர்ந்து வரீங்க, ஏன் ஒவ்வொரு டீமா வர வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம Pavithra அவங்க கத்துறாங்க, நம்ம ANSHITHA அவங்க கத்துறாங்க. ஏன் ரெண்டு டீமும் வந்துட்டு ஏன் வரீங்க, ரெண்டு டீமா எதுக்கு வரீங்க, ஒவ்வொரு டீமா வந்துட்டு வர வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. நேத்து எப்படி வந்தாங்க இல்ல கேக்குறேன். நேத்து ரெட் டீம் வந்துட்டு எடுத்து கொடுத்தது எல்லாமே பிங்க் டீமுக்கு தான் எடுத்து கொடுத்தாங்க. Jeffry டீமுக்கு மட்டும்தான், Pavithra டீமுக்கு மட்டும்தான் எடுத்து கொடுத்தாங்க இல்லையா. விஷால், அருண் அண்ட் சௌந்தர்யா இவங்க 3 பேருமே நேத்து வந்து வெளியில போயிட்டாங்க.
எலிமினேட் ஆயிட்டாங்க. இருந்தாலும் இவங்க வந்து அதுக்கு முன்னாடி வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தது வந்து பிங்க் டீமுக்கு எடுத்து எடுத்து கல்லெல்லாம் வந்து முத்துக்கிட்ட இருந்த கல்லெல்லாம் எடுத்து எடுத்து நம்ம பிங்க் டீம் கிட்ட வந்து கொடுத்தாங்க. அப்போதைக்கு எங்க போச்சு? ரெண்டு டீமா வர வேண்டியதானே, அப்போதைக்கு சொல்ல வேண்டியதானே? இல்ல கேக்குறேன், அப்போதைக்கு நாங்க ஒவ்வொரு டீமா தான் வர போறோம், நீ எதுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி விஷால்கிட்ட சொல்ல வேண்டியதானே. அப்போதைக்கு வந்து ரெண்டு டீமா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா? இப்ப ரெண்டு டீமா வரும்போது இவங்களுக்கு குத்துமா? ஏன்னா லாஸ்ட் ஃபைனல்ல, அதனால இவங்களுக்கு கருக்கு கருக்குன்னு தான் இருக்கும் கண்டிப்பா. இதான் வந்துட்டு அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வந்து காமிச்சிருக்காங்க. உங்களுக்கு எல்லாம் கரெக்ட், நீங்க பண்றதுதான் கரெக்டா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ANSHITHA வந்து பயங்கரமா வந்துட்டு எப்பயும் போல வந்துட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நிறுத்துடா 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 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு பண்ணது தானே கரெக்ட், நீங்க செஞ்சது தானே கரெக்ட், நீங்க பண்ணது தானே கரெக்ட், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்ன்ட்டு இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு 10 வாட்டி வந்துட்டு அந்த ஒரு லைவ்ல பார்த்தா தெரியும், ப்ரோமோல ஒரு 3 வாட்டி காமிச்சிருக்காங்க. லைவ்ல பார்த்தா கண்டிப்பா தெரியும், 10-15 வாட்டி இழுக்கு கரெக்ட் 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 கரெக்ட்னு இழுத்துக்கிட்டே போவோம். கண்டிப்பா அது அதை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இது வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு பொம்மை வந்துட்டு குர்ரி குடி குர்ரி அவங்கள்ட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு பொம்மையை வந்துட்டு கொடுக்க சொல்லிட்டாங்க. யாருன்னா ANSHITHA வந்து செம்ம ANSHITHA கோவம் வந்துச்சுனாவே என்ன நடக்கும் அப்படிங்கிறது நல்லா தெரியும். சொன்னதே சொல்லிட்டு இருக்கோம், அது ஏதாச்சும் வச்சிருந்தா இழுத்து போட்டு வந்துடும், தூக்கி போட்டு வந்துடும், எனக்கு தேவையில்லைன்ட்டு வந்துடும். அந்த மாதிரி கேரக்டர் தான் ANSHITHA, ஓகேங்களா? அந்த மாதிரி வந்துட்டு நீ பொம்மை கொடு பொம்மை கொடு பொம்மை கொடு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கொடுத்துறாங்க. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா பாதி பொம்மை வந்துட்டு நம்ம ரயன்ட இருக்கு, ஓகேங்களா? பாதி பொம்மை Jackqulin பிச்சு அந்த சண்டையில வந்துட்டு பிச்சு ரயன்ட கொடுத்துச்சு. இன்னும் பாதி பொம்மை வந்துட்டு நம்ம Pavithra கையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ANSHITHA கொடுக்க சொல்லுவோம், ANSHITHA வந்து Pavithra வந்து தூக்கி போட்டுருச்சு. இதான் வந்துட்டு அந்த ஒரு ப்ரோமோல வந்துட்டு காமிச்சிருக்காங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு தரமான சம்பவம் வந்து இருக்குது. கண்டிப்பா வந்துட்டு இன்னைக்கு 3 ப்ரோமோவுமே ANSHITHA அண்ட் Pavithra இந்த 3 பேத்துக்கு தான் வரும் ப்ரோமோ. கண்டிப்பா கண்டிப்பா வெயிட் பண்ணி நல்லா தரமா இருக்கும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு லைவ். ஏன்னா 2 நாள் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாள் கூட கொஞ்சம் லைவ் வந்துட்டு ரொம்ப ஸ்டாப் ஆயிடுச்சு. என்ன காரணம் பாத்தீங்கன்னா அந்த ராணுவுக்கு வந்துட்டு கை அடிபட்டனால ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாம் நாள் பாத்தீங்கன்னா சிறப்பா நல்லா சூப்பராகவே நடந்துகிட்டு இருக்கு. அண்ட் இதான் வந்துட்டு எனக்கு இதுல ஒண்ணும் புரியல, இவனுக்கு வந்தா டீமா, அடுத்தவனுக்கு வந்தா ஏன் 2 பேர் வரீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க.